அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பத்தொன்பது, பசப்பு உறு பருவல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு. பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளைத் துறந்தார் அவர் என்பார் இல். பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளைத் துறந்தார் அவர் என்பார் இல். தலைவனின் பிரிவு ஆற்றாமல் பசலையுற்றாள் எனப் பழிப்பதெல்லாம் காதலர் இவளைப் பிரிந்தார் எனச் சொல்பவர் எவரும் இல்லையே. தலைவனின் பிரிவு ஆற்றாமல் பசலையுற்றாள் எனப் பழிப்பதெல்லாம் காதலர் இவளைப் பிரிந்தார் எனச் சொல்பவர் எவரும் இல்லையே. நன்றி, வணக்கம்.